வீடியோல ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறைக்கக்கூடியது. இதுவரை சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் நிறைவாகி ஓரளவுக்கு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகள்னால் சில பிரச்சனைகள் வந்ததெல்லாம் சரியாகி ஓரளவுக்கு அனுகூலமா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்து, அதே சமயத்துல கேது வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது அந்த ராகு கேதுகளால் குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீக விஷயத்துல சில விஷயங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும். சில விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதே சமயத்துல குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து அஷ்டமத்திலிருந்து வெளியில வந்தது அருமையான விஷயம். ராசியை பார்க்கிறார். சில இதுவரை ஒரு மாதிரி சுமாரான டைம் கிணத்துல போட்ட கல்லு மாற நவராமல் மூமெண்ட்டே இல்லாமல் ஸ்லோவா போயிட்டு இருந்த சில விஷயங்கள் பாசிட்டிவாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. போனதோட நம்ம எதுவுமே செய்ய முடியாமல் கைகள் கட்டப்பட்ட மாதிரி இருந்தக்கூடிய அமைப்புகளை வந்து இப்போ சுறுசுறுப்பாக எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. ஸோ கண்டிப்பா வந்து நம்ம வந்து இந்த குருவின் பார்வை வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ நல்ல ஒரு அமைப்பு தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்புல வந்து துலா ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ராசி அதிபதியாகிய சுக்கிரனே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சுக்கிரனோட வீடாகிய ரிஷபத்தில் இருக்கிறது அருமை, ஆட்சி பலத்தோடு இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய மிதுனத்துக்குள்ள வர்றதும் அருமை. ஸோ இந்த சுக்கிரனின் சஞ்சாரம், ராசி அதிபதியின் சஞ்சாரம் வந்து ஜாதகரை வந்து இன்னும் உத்வேகப்படுத்துறது, கொஞ்சம் வசதிப்படுத்திக்கிறது, பண விஷயத்துல கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கிறது, உடல்நலம் விஷயத்துலையும் பரவாயில்ல, எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு தான் சுக்கிரன். அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறது தப்பு இல்லை. சில விஷயங்கள் டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதே சமயத்துல சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் அருமையான விஷயங்கள். பூர்வீகம் மூலமாக, தகப்பனார் மூலமாக சில பாக்கியங்களை வர்றது, அது மாதிரி பல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த அருமையான ஒரு காலகட்டம் ஆரம்பமாயிடுச்சுங்கிறது ஒரு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் கட்டாயம் இருக்க போகிறது.